இருக்கும்போது
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தா நிழலும் கூட மிதிக்கும்.
மதிக்காத தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது. அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாட்டு கேட்டதா கருடா சவிக்கமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சவிக்கமா? கருடன் சொன்னதே அதை அர்த்தம் உள்ளதே.
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று பிரியுதென்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓடு சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
உழைப்போடு அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாட்டு கேட்டதா கருடா சவிக்கமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டு எல்லாம் சவிக்கவே கருடன் சொன்னதே அதே அர்த்தம் உள்ளதே.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போல, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே.
நீ நானும் சேர்ந்திருந்த நிலவு வானம் போல ஒரு நிலவு போல சேர்ந்து வந்து நீ மலர்ந்ததாலே.
என்னுள்ளும் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதோர் இல்வாழ்வில் நிம்மதி ஏது? இதை கணவன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாட்டு கேட்டதா கருடா சவிக்கமா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது, அதில் அர்த்தம் உள்ளது. ஓம் நமச்சிவாயே, ஓம் நமச்சிவாயே. இந்த வனம் ரோமரிசி வனம். அது மட்டும் இல்லாமல் என்னை எழுகோண முனிவர் என்று கூறுவார்கள். எழுகோண முனிவர் என்றால் ஒரு கோணத்துக்கு ஒரு யுகம். அப்படி இருக்கும் தருவாயில் ஏழு யுகமாக இந்த வனத்தில் வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருக்கும் தருவாயில் நானோ ஈஸ்வரனை நோக்கி கடும் தவம் புரிந்து கொண்டிருந்தேன். அப்படி இருக்கும் தருவாயில் யாரோ எனது வனத்துக்குள் அண்ணா தம்பி அண்ணா தம்பி என்று அழுது புலம்பிக் கொண்டு வருகிறார்கள். அவர்களை கண்டு என்னால் முடிந்தவரை அவர்களுக்கு தக்க உபாயம் கூற வேண்டும். இல்லை என்றால் நல்லவர்கள் என்றால் அவர்களுக்கு நல்வழி காமிக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களை கல்லாகவும் மண்ணாகவும் சபித்து விட வேண்டும். இப்பொழுது அவர்களை சந்திக்கிறேன். யார் அங்கே?
சரணம் சரணம் சாமி.
சரணம் சாமி, நாங்கள்
ஓம் நமச்சிவாயே. பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பாய். எழுந்து வருவாய். பாலகர்களே, யார் நீங்கள்?
சுவாமி.
எதற்காக இந்த வனத்துக்குள் அண்ணா தம்பி என்று அழுது புலம்புகிறீர்கள்? இவன் யார்? இவனை கண்டால் எனது வனத்துக்குள் அனைத்து மிருகங்களும் பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த பெண்ணாகப்பட்டவள் யார்? தலைவிதி கோலத்தோடு தாங்கள் பின்னால் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். யார் நீங்கள்?
சுவாமி, நாங்கள் எல்லாம் யார்? இந்த வனத்தை அண்ணா தம்பி என்று அழுது புலம்பி வர காரணம் என்று கேட்கிறீர்களே, கூறுகிறோம் சாமி.
உண்மைதான்.
நாங்கள் எல்லாம் யார், எதற்காக இந்த வனத்தை அழுது கொண்டு வருகிறோம் என்பதை கூறுகிறோம், கேளுங்கள் சுவாமி.
அது மட்டும் இல்லை,
குருநாடு குருகூலம் தான் சாமி, பட்டவர்கள் பாண்டவர்கள். குருநாடா குருகுலவாசாமி பட்டவர்கள் நாங்களை எங்கள் பாட்டன் சாமி கண்மணிகள் பாண்டவர்கள். எங்கள் பாட்டன் சாமி கண்மணிகள் நாங்களை நாங்கள் பாண்டவராஜன் பெற்ற சாமி பாண்டவர்கள் நாங்கள் ராஜன் பெற்ற சாமி பாண்டவர்கள் நாங்கள்.
சுவாமி, குருநாடு குருகுலம் தூர தேசம் என்று சொல்லப்பட்ட அஸ்தினாபுரத்திலே பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமாதேவிக்கும் மாத்திரி தேவிக்கும் அருந்தவத்திலே பிறந்தவர்கள் நாங்கள். தருமராகிய நானும் எனது தம்பிமார்கள் வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்டவர்கள் சுவாமி. நாங்கள் அனைவருமே எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு பிறந்து என்னுடைய தந்தையார் பாண்டு மகாராஜனுக்கு பிறகு ஐவருக்கும் மூத்தவனாகிய எனக்கு இந்த அஸ்தினாபுரத்தை மணிமகுடம் சூட்டி இந்நாட்டை நாங்கள் அனைவருமே சீரும் சிறப்போடும் ஆண்டு வந்தோம் சாமி. அப்படி ஆண்டு வருகின்ற வேளையிலே எங்களுடைய பெரிய தந்தை மகன் பாவியானவன் துரியோதனன், வணங்காமுடி வேந்தன், வச்சக திரேகம் படைத்தவன், தேவர்களை கண்டாலும் கூட அவன் அமர்ந்திருக்கும் சிம்மாசனத்தை விட்டு எழுந்திருக்க மாட்டான். அவன் அவனுடைய தம்பிமார்கள் துர்ச்சோதனன், சல்லியன், சகுனி, கர்ணன் என்று சொல்லப்பட்டவர்கள் அனைவருமே எங்களை எப்படியாவது கொல்ல வேண்டும், இந்த அஸ்தினாபுரத்தை அவர்கள் ஆள வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்திலே எங்களை கொள்வதற்கு நிறைய சூழ்ச்சிகள் எல்லாம் செய்தார்கள் சுவாமி. என்னென்ன சூழ்ச்சிகள் என்று கூறுகிறோம், அதையும் கேட்க வேண்டும் சாமி. நடக்கும் தாடம் தனியிலே சாமியே கேளாய், சாமி நச்சமுல்லை நாட்டு வைத்தான் தவமணி கேளாய்.
சாமியே கேளு, அவதான் நச்சு முல்லை நட்டு வைத்தான் தவமுனி கேளு.
சாமி குடிக்காலம் தனியிலே சாமியே கேளாய், சாமி கோமதியை நட்டு வைத்தான் தவமணி கேளாய்.
சாமி குடிக்கின்ற தண்ணியிலே சாமியே கேளு, அவதான் கொடியனத்தை தான் கலந்தான் தவமுனி கேளு.
நாங்கள் உண்டுகிற சாதமாதே சாமியே கேளாய், பாவி ஒருவனே நஞ்சு வைத்தான் தவமணி கேளாய்.
அவதான் உண்ணுகின்ற சாதத்திலே சாமியே கேளு, அவதான் ஒரு கையை நஞ்சையிட்டான் தவமுனி கேளு.
சாமி அரக்கத்தேரே மாளிகையில் சாமியே கேளாய், எங்களை தங்க வைத்து தீயும் வைத்தான் தவமணி கேளாய்.
சாமி அரக்கத்தேரி மாளிகையில் சாமியே கேளு, அவதான் அக்கினியை மூட்டி வைத்தான் தவமுனி கேளு.
நாங்கள் அந்த தப்பி பிழைத்து வந்தோம் சாமியே கேளாய், எங்கள் நாயனோட கிருபையாலே தவமணி கேளாய்.
சாமி அதற்கு தப்பி பிழைத்தோம் ஐயா சாமியே கேளு, எங்கள் ஆயனோட கிருபையாலே தவமுனி கேளு.
சுவாமி, நாங்கள் நடக்கும் தளத்திலே லட்சமலை நாட்டினான், குடிக்கும் தண்ணீரை கொடிய நஞ்சு கலந்தான், உண்ணுகிற சாதத்திலே ஒரு கோடி நஞ்சு வைத்தான். அது மட்டுமல்லாமல் அரக்கு திரு மாளிகையிலே தங்க வைத்து தீயும் தள்ளமாக கொளுத்தினான். அனைத்து சூழ்ச்சிகளில் இருந்தும் எங்களை எல்லாம் காப்பாற்றி வந்தார் எங்களுடைய ஆபத்து பாண்டவன் மாயக்கண்ணன் சுவாமி. அது மட்டுமல்லாமல் அப்பொழுது அந்த பாவியானவன் நினைத்தான், பாண்டவர்களை கொல்லத்தான் முடியவில்லை, அவர்களை இந்நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு நாள் பள்ளிக்கு மாமன்றம் ஒன்று ஏற்படுத்தி விருந்தொன்று ஏற்பாடு செய்து விருதுக்கு வரவழைத்து எங்களை எல்லாம் சகுனியின் சூழ்ச்சியாலே அந்த பாவியனவன் என்ன செய்தான் தெரியுமா சுவாமி? நந்தி மாலை கொண்ட திரியோன் எங்களை நலமுடனே தான் அழைத்தான்.
நந்திமலை கொண்ட எங்களை
சாமி, அங்கு சென்று விருது முடிந்தவுடன் அந்த பாவியான சகுனியின் சூழ்ச்சியினாலே எங்களுடைய நாடு நகரம் சீமை சிம்மாசனம் அனைத்துமே பாடையாடி இருந்து விட்டோம் சாமி. அப்பொழுது அந்த சபையில் இருந்த பெரியவர்கள் அனைவருமே தெரிவித்தார்கள், அடே துரியோதனா, பாண்டவருக்கு சேர வேண்டிய பாகத்தை கொடுத்து விடு என்று கூறும் பொழுது பாவியானவன் தெரிவித்தான், பாண்டவர்களுக்கு வேண்டும் என்றால் பாகம் வேண்டும் என்றால் பாண்டவர்கள் பன்னிரண்டு வருடம் வனவாசம் வாழ வேண்டும். ஒரு வருடம் இந்த ஐம்பத்தாறு தேசத்தில் மறைமுகமாக வாழ்ந்து வந்தால் பாண்டவருக்கு சேர வேண்டிய பாகத்திலே பகுதி பாகம் தருகிறேன் என்று கூறியிருக்கிறார் சாமி. ஆகையினாலே வனத்திற்கு வனமாக தம்பிமார்களையும் எங்கள் ஐவரன் மனைவி துரோபதியும் அழைத்துக் கொண்டு இந்த வனத்திலே சென்று காய்கறிகள் சாப்பிட்டு வாழ்ந்து வருகிறோம் சாமி. ஆனால் இப்பொழுது உங்களுடைய வனத்திலே வரும் பொழுது எங்களுக்கோ தாய் தந்தையர்கள் ஒருவருமே கிடையாது சுவாமி. கண்ணிழந்த பசுவை போல நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். ஆனால் உங்களை இந்த வனத்திலே பார்க்கும் பொழுது தெய்வமாக பார்க்கிறோம். நாங்கள் நாட்டை ஆள்வதா இல்லை காட்டை ஆள்வதா என்று நீங்கள் தான் எங்களுக்கு உபாயமாக கூற வேண்டும் சாமி. ஐயா, கூற வேண்டும்.
தர்மா, ஒன்றும் கவலை வேண்டாம் தர்மா. ஆனால் நீங்கள் அந்த துரியோதனன் கூறியவாறு இங்கே வன சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றனவா? இருந்தாலும் கூட நீங்கள் இன்னும் இரண்டு வருடங்கள் வனவாசம் சென்றாலும் அவன் உங்களுக்கு நாடுகளை தரமாட்டான்.
ஏன் சுவாமி?
ஏனென்றால் அவன் உங்களை சூழ்ச்சியாக உங்களை நாடு நடத்த வேண்டும் என்று இந்த வேலை செய்து கொண்டிருக்கிறான்.
அப்படியா?
அப்படி இருக்கும் வேளையில் ஆனால் உங்கள் சகோதரன் நடுவில் பிறந்தவன் அல்லவா நமது அர்ஜுனன், அவர் காண்டவ வனத்தால் அந்த காண்டவ வனமே அழிந்து கொண்டிருக்கிறது அக்னி பானத்தால். அப்படி இருக்கும் தருவாயில் அந்த அக்னி பானத்தால் அந்த அக்னி வனமே அந்த வனமே அழிந்து கொண்டிருக்கும் பொழுது அதில் உள்ள அனைத்து மிருகங்களும் இறந்து கொண்டிருந்தது. அப்படி இருக்கும் தருவாயில் அதிலே ஒரு நாக சர்ப்பமாகப்பட்டது தப்பி அந்த கர்ணனிடத்தில் தஞ்சம் அடைந்து விட்டது. அந்த கர்ணனோ அந்த துரியோதனிடத்தில் தஞ்சம் அடைந்து கொண்டிருக்கிறான். அந்த நாகபாச கணைக்கு அனுதினமும் நெல்ல மாலை கொடுத்து அந்த நாகபாச கணையை வளர்த்துக் கொண்டு வருகிறார்கள். எதற்காக வென்றால் தாங்கள் சகோதரன் அர்ஜுன் உயிரை கொல்வதற்காக.
அப்படியா?
அந்த நாகபாச கணைக்கு எதிர்கணை ஈரேழு பதினாலு லோகத்திலும் கிடையாது. அப்படி இருக்கும் தருவாயில் அந்த ஈஸ்வரன் இருதகரத்தில் உள்ள பாசுபத அஸ்திரனால் முடியும் என்று தெரிவிக்கிறேன் என்று தெரியுமா?
அப்படியா? அதுக்கு என்ன செய்ய வேண்டும் சுவாமி?
நீங்கள் ஐவரில் ஒருவர் சடமொழி தரித்து சன்னியாசி ரூபம் கொண்டு அந்த ஈஸ்வரன் நோக்கி தவம் செய்ய வேண்டும். அப்படி தவம் செய்யும் போது ஆனால் நீங்கள் இதை யார் செல்வது யார் போவது என்று தாங்கள் ஆபத்து பாண்டவன் உங்கள் கிருஷ்ணன் இருக்கிறல்லவா, அவரை அழைத்து தக்க உபாயம் கேளுங்கள், அவர் தெரிவிப்பார்.
உண்மைதான். சரி, அப்படி ஆட்டும் சுவாமி.
நாங்கள் இந்த வனத்தில் உனக்காக பர்ணசாலை அமைந்திருக்கிறேன், எனது வனத்துக்குள் தங்கி சென்று வாருங்கள். அதற்கு முன்பதாக அந்த பாவி அந்த பாவி இருக்கான் அல்லவா துரியோதனன், அவன் விளங்க மாட்டான்.
உண்மைதான் சுவாமி. அப்படியா?
எப்பதான் சொல்லுவ?
தம்பி வீமா, ராமரிசி முனிவர் கூறியதை பார்த்தாயா? அதாவது துரியோதனிடத்திலே கர்ணனாகப்பட்டவன் அடைக்கலமாக இருக்கிறான். கர்ணனாகப்பட்டவனோ நான் ஒன்று கைகளை நல்ல முறை கொடுத்து ஒரு நாகபாச கணையை வளர்த்து வருகிறான். அந்த நாகபாச கணையை வைத்து நமது தம்பி அர்ஜுனனை கொல்ல வேண்டும் என்று முடிவு செய்துள்ளார்கள்.
ஆகட்டும்
ஆகையினாலே நாகபாச கணையை வெல்வது என்றால் அந்த எதிர்கணை எங்கே இருக்கிறது என்பதை நம்ம ஆபத்து பாண்டவன் மாயக்கண்ணனை அழைத்து இவ்விடத்தில் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று நமக்காக பர்ணசாலையும் அமைத்து கொடுத்திருக்கிறார்.
ஆகட்டும் அண்ணா,
ஆகையினாலே இப்பொழுது மாயக்கண்ணனை வந்து அழைக்கலாம் தம்பி.
அப்படி ஆகட்டும் அண்ணா, அப்படி ஆகட்டும்.
இந்த படத்திற்கவங்களை எதிர்த்து பாருங்க. இப்பொழுது இந்த உலகத்தினுடைய ஈரடியை ஓரடியாக இருந்த எல்லாம் வல்ல இறைவன் எம்பெருமான் மாயக்கண்ணன் காட்சியளிக்கிற தருவாயிலே யாருமே தூங்கக்கூடாது. இந்த கும்பலிலே மாயக்கண்ணன் வரும் பொழுது அருள் சக்தி வந்துவிடும். ஆகையினால் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எந்திரிச்சு பாருங்க. அந்த கோயிலுக்கு முன்னாடி படுத்திருக்கவங்களை எந்திரிச்சு பாருங்க. இப்பொழுது சக்தி அளிக்க போகின்றோம். நம்முடைய மந்தையில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வையம வையமக்காருடைய அருளும் அந்த மாயவனுடைய அருளும் அந்த சிவனுடைய அருளையும் காணுகின்ற நேரத்திலே யாருமே தூங்கக்கூடாது. எல்லாமே எந்திரிச்சு பாருங்க. பக்கத்துல இருக்கவங்களை எழுப்பிடுங்க.
கொஞ்ச நேரம் எழுந்திரிச்சு உட்காருங்க. தலையில யாரும் முக்காடு போட வேண்டாம். அனைவருமே நமது தெய்வம் இந்த வையக்கம்மாளை மனதில் நினைத்துக் கொண்டிருந்தால் நிச்சயமாக அருள் சக்தி ஏற்படும். ஆகையினாலே எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க. கொஞ்ச நேரம் எந்திரிச்சு உட்காருங்க. கொஞ்சம் எக்கோ வேணாம், எக்கோ எக்கோ மட்டும். ஹலோ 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 ஹலோ.
சின்ன குழந்தை எல்லாத்தையும் எடுத்து மடியில் வச்சுங்க. எல்லாம் எந்திரிச்சு பாருங்க. எந்திரிச்சு உட்காரு, உட்காரு, உட்காரு. பக்கத்துல படுத்து எழுப்பிடுங்க. எந்திரிச்சு உட்காரு.
தாயே, இந்த மண்ணிலே கிழக்கு முகமாக அமர்ந்து வருகின்ற மக்களுக்கெல்லாம் கேட்கின்ற வரத்தை மாறி வழங்கி கொடுக்கிறாயே வையக்கம்மா, உன்னுடைய அருளை இடத்திலே காண வேண்டும். அழைக்கின்ற சக்திக்கு மூல மக்கள் நாளைக்கு ஓடாடி வர வேண்டும். தாயே, இந்த வெங்காய எல்லையிலே கிழக்கு முகமாக அமர்ந்திருக்கிறாயே நந்தவன எஜமானே வெள்ள முனீஸ்வரா, உன்னுடைய அருளை இடத்திலே காண வேண்டும். அழைக்கின்ற சக்திக்கு ஓடி வர வேண்டும். ஐயனை ஓடி வர வேண்டும். குருமப்பட்டி வந்து நாயக்கர் குலத்திலே பிறந்து வளர்ந்தாயே தாயே முத்தாரம்மா, அழைக்கின்றேன். அழைக்கின்ற சக்திக்கு சக்தியை மணியாமலே நீதி அழியாமல் ஓடி வர வேண்டும். தாயே ஓடி வர வேண்டும். நந்தவன எல்லையிலே, நந்தவன எல்லையிலே குடியிருந்தாய் வெள்ளமுனி. இந்த ஒரு எல்லையிலே நீ குடியிருப்போ வெள்ளமுனி. குருமவட்டி எல்லையிலே, குருமவட்டி எல்லையிலே, குருமவட்டி எல்லையிலே குடியிருப்பாய் முத்தாளம்மா. இந்த குருமவட்டி எல்லையிலே, குருமவட்டி எல்லையிலே நீ குடியிருப்போ முத்தாளம்மா. இந்த ஒரு மந்தையிலே, இந்த ஒரு மந்தையிலே நீ வீட்டிருந்தாய் வையக்கம்மா. இந்த ஒரு மந்தையிலே, இந்த ஒரு மந்தையிலே நீ வீட்டிருப்பாய் வையக்கம்மா. நந்தவனோ எல்லையிலே நீதா எல்லையிலே குடியிருந்தாய் மகாமுனி நீதா மகாமுனி.
கண்ணா ஓடி வர வேண்டும். ஆம் ஆளிலேமே பள்ளி கொண்ட ஹரிராம மாய கண்ணா ஏழுலகை அணுகின்றேன் எம்பெருமான் மாய கண்ணா.
மச்ச வடிவம் கொண்ட எம்பெருமான் மாய கண்ணா
ரங்கா
ஆண்டவன் குரலை கேட்டு பணிந்துமே வரும் ஐயா. இந்த வேளை வருக வேண்டுமே ஹரே ராமா ராமா எங்க கோவை தீர்க்க வேண்டுமே. இந்த வேளை வருக வேண்டுமே
ஹரி ராமா ராமா
எந்த யாரோ தீர்க்க வேண்டுமே. இந்த வேளை வருக வேண்டுமே ஹரே ராமா ராமா எங்க கூரை தீர்க்க வேண்டுமே.
சாமி, இந்த வேளை வருக வேண்டுமே. ஹரி ராமா ராமா எங்கள் கூரை தீர்க்க வேண்டுமே.
அண்ணா முத்துமணி மேடை அழகா உன் கோபுர வாசல் முன்னே நிற்கும் கருடகம் அம்மா.
முத்துமாரி மேடையாளாகா உன் கோபுர வாசல் கொஞ்சலிக்கோ கருடகம் பாபா.
அண்ணா சித்திரமணி தேரில் அழகா உன் கோபுர வாசல் சிறந்து நிற்கும் கருடகம் அம்மா.
சாமி கருடவாகன மீதிலேறியே ஹரி ராமா ராமா காட்சிதாரா வேண்டுமையானே.
அண்ணா இருபுறமும் கவரி வீசவே ஹரி ராமா ராமா எதிரையா நடினமாடவே.
உனக்கு மறுபுறமோ கவரி வீசாவே ஹரி ராமா ராமா மங்கையார்கள் நளினமாடாவே.
அண்ணா கருடவாகன மீதிலேறியே ஹரி ராமா ராமா காட்சி தர வேண்டும் ஐயானே.
சாமி இந்த வேளை வருக வேண்டுமே. ஹரி ராமா ராமா எங்கள் தீர்க்க வேண்டுமே.
அண்ணா இந்த வேலை வருக வேண்டுமே. ராம ராம இந்த வேலை தீர்க்க வேண்டுமே.
இந்த வேளை வருக வேண்டுமே. ஹரி ராமா ராமா எங்கள் குறை தீர்க்க வேண்டுமே.
அண்ணா என்னை காக்க வேண்டுமே. ஹரி ராம ராம வாடமலை வெங்கட்ராமனே. ஹரி ராம ராம வாடமலை வெங்கட்ராமனே. ஹரி ராம ராம வாடமலை வெங்கட்ராமனே. கண்ணா கோவிந்தா கோபாலா மதுசூதனா பச்சை நிற மேனி உடவனை பார்க்கடலில் பள்ளி கொண்டவனே ஆபத்து மாண்டவா அநாத ரட்சகா பார்க்கடலில் பள்ளி கொண்ட மாயாக்கண்ணா பாண்டவர் அழைக்கின்றோம். அழைக்கின்ற நேரத்திலே ஓடாடி வர வேண்டும் ஐயனே, ஓடாடி வர வேண்டும்.
ஓடி வர வேண்டும் கண்ணா, ஓடோடி வர வேண்டும்.